ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் வீட்டில் வியாதி உள்ளவங்க, சுகவீனமாக இருக்கிறவங்க, எனக்கு ஒரு அற்புதம் வேணும்னு விரும்புகிறவங்கெல்லாம் டிவி முன்னால் உட்காருங்க. வசனத்தை கேட்டு என் கூட சேர்ந்து ஜெபிக்கணும். உங்களுக்கு தெரிந்தவங்க, சொந்தக்காரங்க, வியாதியில் கஷ்டப்படுறவங்க இருந்தால் இந்த நிகழ்ச்சியை பார்க்க சொல்லுங்கள். அவங்களும் வசனத்தை கேட்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் உண்டாகும். பாருங்கள், அன்பான சகோதரி ஷெர்லின் அவங்களுடைய சாட்சியை அவங்களே சொல்ல கேட்டீங்கல்ல, எவ்வளோ பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? இயேசு எவ்வளோ அற்புதமானவர் பாருங்கள். கேன்சர் வியாதின்னு சொன்னாலே அந்த நோய் வந்திருக்குனாலே நிறைய பேருக்குள்ள மரண பயம் வந்துடும், அவ்வளோதான் நினைக்கிறோம். அந்த வியாதியை கூட வேறு அறுக்கிற வல்லமை இயேசுவுக்கு உண்டு. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அதை ஆண்டவர் நிரூபித்திருக்கிறார், விளங்க பண்ணி இருக்கிறார். இந்த அன்பு சகோதரியின் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது பாருங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை? ஆண்டவர் ஜெபத்தை கேட்ட அற்புதமான ஒரு விடுதலை. இயேசு கிறிஸ்து எந்த வியாதியும் சுகமாக்க வல்லமை உள்ளவர். அதை நீங்கள் விசுவாசிக்கணும். அந்த சகோதரி விசுவாசித்தாங்க. டாக்டர் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணிடணும், இல்லாட்டினா இன்னும் வேகமாக பரவிடும், அவ்வளோதான் சொன்ன. இல்லை, என் இயேசு என்னை சுகமாக்குவார். அந்த விசுவாச வார்த்தை ஆண்டவர் கனப்படுத்தினார். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது விசுவாசனா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அதனால் விசுவாசிங்க, இயேசு என்னை சுகமாக்குவார். சிலருக்குள்ள என்ன, அவங்களெல்லாம் குணமாக்குறார், இவங்கள குணமாக்குறார், என்னை மாத்திரம் ஆண்டவர் குணமாக்க மாட்டார். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. ஒருவருக்கு செய்துட்டு இன்னொருவருக்கு செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார். இல்லை, அவங்க கிறிஸ்தவங்க, இவங்க கிறிஸ்தவர் அல்லாதவங்க, நான் கிறிஸ்தவன் இல்லை, சர்ச்சுக்கெல்லாம் போனதில்லை. இயேசு அப்படிலாம் வித்தியாசம் பார்க்க மாட்டார். அவருக்கு மத வித்தியாசம்லாம் இயேசுவுக்கு தெரியாதுங்க. இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் அப்படியெல்லாம் இயேசு பார்க்க மாட்டார். அப்படி பார்த்தால் அவர் தெய்வமே கிடையாது. அவர் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அப்படி பார்த்திருந்தா நான் இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்க மாட்டேன், சாக கிடந்தேன். எனக்கு இயேசுக்கு சம்பந்தமே கிடையாது. நான் பல தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தவன். ஐயோ, எங்கள் வீடு இந்து வீடு, இவங்க வீட்டுக்குள்ளே படம்லாம் வச்சுருக்காங்க, இவங்க இந்துக்கள், அவங்க வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன். இயேசு அப்படி சொல்லலை. எங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வந்தார், என்னை தொட்டு குணமாக்கினார். அவர் மத வித்தியாசம் பார்த்திருந்தா என்னை குணமாக்கியிருப்பாரா? அவர் எல்லாருக்கும் பொதுவான ஆண்டவர், மதங்களையெல்லாம் கடந்தவர். மதத்துக்கும் இயேசுக்கும் சம்பந்தமே கிடையாது.
இயேசு உங்களை நேசிக்கிறார். வியாதிப்பட்டவங்களை கண்டு மனதுருகினார். வியாதியஸ்தரை பார்த்து மனதுருகி தான் அவங்களை சுகமாக்கினார். பெருமைக்காக இயேசு அற்புதம் செய்யலை, மனதுருக்கம். அந்த சகோதரி கேன்சர்னால பட்ட வேதனை, ஆண்டவர் மனதுருகினார். ஆனால் விசுவாசிக்கணும். நம்ம விசுவாசிக்கும் போது தான் ஆண்டவரிடத்தில் அற்புதத்தை பெற முடியும். நீங்கள் இன்றைக்கு விசுவாசிங்க. இன்றைக்கு நம்ம இப்போ ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களை தொட போகிறார். கேன்சர் மறைய போகிறார். கேன்சர் வியாதி விலக போகிறார். ஆண்டவர் அற்புதமான சுகம் தருவார். கேன்சர் வியாதியோட யாராவது bone cancer, blood cancer, breast cancer, any type of கேன்சராக இருக்கட்டும், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சுகம் தரப்போகிறார். விசுவாசிங்க. நான் அதுக்காக ஜெபிக்க போகிறேன். உங்களுக்கு கேன்சரையே சுகமாக்கும் போது ஆர்த்ரைட்டிஸ் சுகமாக்க மாட்டாரா? ஆஸ்துமாவை சுகமாக்க மாட்டாரா? உங்களுடைய கண்களை சுகமாக்க மாட்டாரா? உங்களுடைய சரீரத்தில் எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குது, உங்களுடைய நுரையீரல், கல்லீரல், உங்களுடைய இருதயம், உங்களுடைய கர்ப்பப்பை, எது பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு நமக்கு ஜெபிக்க போகிற ஒரு அற்புதம் நடக்க போகுது. உங்களுக்கு தான் ஆண்டவர் சுகம் தரப்போகிறார். நீங்கள் விசுவாசிங்க. இயேசு இன்றைக்கு என்னை தொடுவார், இன்றைக்கு என்னை குணமாக்குவார், இன்றைக்கு எனக்கு அற்புதம் நடக்கும். அதே சமயத்தில் அந்த சகோதரி சொன்னாங்க, கேன்சர் வியாதி உள்ள மற்றவங்களுக்கெல்லாம் பிரதர் ஜெபிக்கும் போது நான் ஜெபிச்சேன் அவங்களுக்காக, மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்க நோயில் கஷ்டப்படும் போதே கேன்சர் வியாதி உள்ள மற்றவங்களுக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கட்டும்னு ஜெபிச்சாங்க. நீங்கள் கூட ஆண்டவரை என்ன மாத்திரம் இல்லை, என்ன மாதிரி எத்தனையோ பேர், ஆயிரக்கணக்கான பேர் டிவிக்கு முன்னால் உட்கார்ந்து சுகத்துக்காக ஜெபிக்கிறாங்க, எல்லாரையும் தொடுங்கப்பா, எல்லாரையும் சுகமாக்குங்க, அப்படி ஜெபிப்பீங்களா? மற்றவங்களுக்காகவும் உங்களுக்காக மட்டும் சுயநலமாக ஜெபிக்காம, என்னை மாத்திரம் சுகமாக்கினா போதாதப்பா, என்னை மாதிரி இந்த டிவி முன்னால் உட்காந்து எத்தனையோ பேர் கேன்சர் நோயில் பலதரப்பட்ட வியாதியில் கஷ்டப்படுறாங்க, அவங்களெல்லாம் தொடுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணணும். முதல்ல மற்றவங்களுக்காக ஜெபிங்க. அந்த சகோதரி அப்படி ஜெபிச்சாங்க பாருங்க, உடனே ஆண்டவர் தொட்டார். அது ஒரே நாளில் சுகம், அற்புதமான. இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் மாற்றம் உண்டாகும். இன்றைக்கே சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, இப்பொழுதே சுகத்தை பெற்றுக்கொள்வீங்க. விசுவாசத்தோடு நீங்கள் இணைந்து ஜெபித்தால் போதும். பாருங்க, அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை சங்கீத புஸ்தகத்தில் இருக்கு. 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
இப்போ இந்த ஆபத்தான சூழ்நிலை, இந்த வியாதி, வேதனை, கஷ்டம், எனக்கு ஒரு அற்புதம் வேணும் அன்று சொல்ல என்னை நோக்கி கூப்பிடு. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க, இயேசுவே சுகம் தாங்க, அப்படி கூப்பிடணும். வாய் திறந்து கூப்பிடணும். இயேசுவே என்னை தொடுங்க, இயேசுவே என்னை குணமாக்குங்க, இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடணும். இலவசமான சுகம். டாக்டர்ஸ் பார் ஆப்ரேஷன் 5 லட்ச ரூபா ஆகும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து மாத்திரை மருந்துன்னு பல லட்சங்கள் ஆகியிருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு செலவு இல்லாமல் இலவசமான சுகம். இந்த சுகத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். மத்தேயு 8:17 வேத வசனம் என்ன சொல்லியிருக்கிறத வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். இயேசு சிலுவையில் அவர் சிலுவை சுமந்து கொண்டு போகும்போது நம்முடைய பாவத்தை சுமந்தார், நம்மை மன்னிக்க. அதே மாதிரி நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய நோய்களையும் சிலுவையில் சுமந்தார். அதனால் அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம். நீங்கள் அதை விசுவாசிங்க. என் வியாதியை, என் பலவீனத்தை நீர் சிலுவையில் சுமந்துட்டீங்கப்பா, உங்களுடைய தழும்புள்ள கரத்தினால என்னை தொடுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. இயேசு உங்களுடைய நோய்கள் பலவீனங்களை சிலுவையில் சுமந்து விட்டார். அதை விசுவாசித்து, ஆண்டவரே, இந்த கேன்சர் வியாதி, இந்த ஆஸ்துமா வியாதி, என் எலும்பில் இருக்கிற வலி, என் கண்ணு பிரச்சனை, எல்லா நோய்களையும் நீர் சிலுவையில் சுமந்துட்டீங்க. உம்முடைய வசனத்தை விசுவாசிக்கிறேன். இப்போ உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் என்னை தொடுங்க, என்னை விடுதலை செய்யுங்க, நான் உம்மை மகிமைப்படுத்துவேன்னு சொல்லுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, அருமையான இந்த பிள்ளைகளோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அன்பு சகோதரிக்கு அற்புதமாய் நீர் தொட்டு கேன்சர் வியாதியை மறைய பண்ணி ஒரு விடுதலை கொடுத்தீரே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம்முடைய வல்லமை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய அற்புதங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களுடைய நோய்களையும் பலவீனங்களையும் சிலுவையிலே சுமந்து விட்டீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த விசுவாசத்தோடு யார் யார் இப்பொழுது என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ இந்த பிள்ளைகளுடைய சுகத்திற்காக, விடுதலைக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய தழும்புகளால் குணம் ஆகிறோம் என்ற வேத வசனத்தை விசுவாசிக்கிறோம். இவர்களுக்காக நோய்களை சிலுவையிலே சுமந்து விட்டதை நினைத்தருளும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்தீரேன். உம்மை நோக்கி கூப்பிடுகிற இந்த பிள்ளைகளை தொடுவீராக. கேன்சர் வியாதியோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் பொல்லாத இந்த கேன்சர் வியாதி மறையட்டும். கேன்சர் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து கரைந்து போகட்டும். பிளட் கேன்சர் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக.
ஆண்டவர், எந்தெந்த இடத்துல கேன்சர் நோய் இருக்கிறதோ அங்கே உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த பொல்லாத நோய் கிருமிகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த நோய்களை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை நான் இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அந்த கேன்சர் வியாதி எடுத்துக்கொண்டு விலகி போ பொல்லாத ஆவி என்று கடிந்து கொள்கிறேன். அந்த நோய் கிருமிகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தினால். அந்த கேன்சருடைய வேர் பட்டு போகட்டும். அந்த வேர் எங்கிருக்கிறதோ அது பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய இரத்தத்தின் வல்லமை அதற்குள் இறங்கட்டும். முழுமையாக அது இயேசுவின் நாமத்தில் அழிந்து போகட்டும். அந்த பொல்லாத வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். சகல நோய்களும் மாறட்டும். போன் கேன்சர் மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல இந்த வியாதி இருந்தாலும் மறையட்டும் ஆண்டவரே. இரைப்பையில, லங்ஸில் ஆண்டவரே, எந்த பகுதியில் அந்த பொல்லாத கேன்சர் வியாதி இருந்தாலும் அழியட்டும். முற்றிலும் அது மறைந்து போகட்டும். பூரண சுகத்தை தாரும் ஆண்டவரே. நீ தொட்டதற்காய் நன்றி. டிபி கட்டிகள், தைராய்டு கட்டிகள், கர்ப்பப்பையில கட்டிகள் என்று வேதனையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை பாரும். இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டிகள் மறையட்டும். இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டிகள் இப்பொழுதே கரைந்து இல்லாமல் போகட்டும். அதை பிடுங்கி எறிந்து போடும் இயேசுவின் நாமத்தில். விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை தாரும். கண்கள் பாதிக்கப்பட்டவளை தொடும். கண்களிலே நரம்பு பாதிக்கப்பட்டதுனால பார்வை இழந்திருக்கிற பிள்ளைகளை தொடும். இயேசுவின் நாமத்தில் அந்த நரம்புகளிலே சுகம் வரட்டும். தெளிவான பார்வை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். விபத்தினாலே ஒரு கண் பாதிக்கப்பட்டவர்களை தொடும். இயேசுவின் நாமத்தில் அதிலே பார்வை வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த சகோதரனை தொடும், சகோதரியை தொடும். காதிலே காணப்படுகிற பிரச்சனைகள் மாறட்டும். இரைச்சல்கள் எல்லாம் மறையட்டும். செவிட்டு காதுகள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொரு நரம்புகளையும் எலும்புகளையும் ஆண்டவர் தொடும். எலும்பில் உள்ள நோய்கள் மறையட்டும் ஆண்டவரே. நரம்பில் உள்ள நோய்கள் மறையட்டும். லங்ஸை ஆண்டவர் தொட்டு குணமாக்குவீராக. கல்லீரலை தொடும். லிவர்ல சுகம் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் லிவர்ல சுகம் உண்டாகட்டும். சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு வேதனையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே. டயாலிசிஸ் பண்ணி கொண்டு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள், நீங்க தொட்ட அந்த சிறுநீரகம் புதுசா மாறிடும். இப்போ தொடுங்க ஆண்டவரே, அந்த சிறுநீரகத்தை தொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் அது புது சிறுநீரகமா மாறட்டும். செயலற்று போன சிறுநீரகம் செயல்படட்டும் இயேசுவின் நாமத்தில். சுகம் உண்டாகட்டும். கர்ப்பப்பையை தொடுங்க.
அதில் இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். சகல நோய்களும் விலகட்டும். ஒரு அற்புத சுகம் தலை முதல் கால் வரை உண்டாகட்டும். நடக்க முடியாதவங்க எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். பக்கவாத நோய்கள் மறையட்டும். திமிர்வாத நோயின் கட்டுகளை அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு உறுப்பிலும் சுகம் வரட்டும் இயேசுவின் நாமத்தில். அற்புதம் நடக்கட்டும். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்னீங்களே, ஆபத்து காலத்தில் கூப்பிட்டு விடுவிப்பேன்னு சொன்னீங்களே, உம்முடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு அற்புதம் செய்து அவளெல்லாம் சந்தோஷப்படுத்தும். படுக்கையில் இருக்கிறவங்களாம் எழும்பி நடக்கட்டும். குழந்தைகளெல்லாம் சுகமடையட்டும். நல்ல சுகத்தை காணட்டும். நீர் தொட்டு விட்டீர், உமக்கு நன்றி. நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபத்தை கேட்டீர், அற்புதம் செய்து விட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் தொட்டுட்டார். அப்படி சொல்லு, இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், என்னை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை சுகமாக்கி விட்டதற்காய் ஸ்தோத்திரம். நல்லா துதிங்க. இன்னிலேருந்து மாற்றத்தை பார்ப்பீங்க, உடனே ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஆண்டவர் தொட்டுட்டார், அற்புதமான சுகத்தை காண்பீங்க. நடக்க முடியாத எளிமை நடங்க. கட்டிகளை சோதிச்சு பாருங்க, மறைந்திருக்க நல்ல மாற்றத்தை காண்பீங்க. ஆண்டவரை துதிங்க. நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதத்தை எனக்கு உடனே தெரியப்படுத்துங்க. ஒருவேளை எனக்கு ஒரு மாற்றம் உள்ளேயே மற்றவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்க நான் சோர்ந்து போகாதங்க. ஒவ்வொரு வாரமும் இதே நாளில் நான் உங்களுக்காக உங்களுடைய சுகத்துக்காக தொடர்ந்து ஜெபிப்பேன். நம்ம பெற்றுக்கொள்ள வரைக்கும் விடக்கூடாது, தொடர்ந்து ஜெபிக்கணும், தொடர்ந்து ஜெபிக்கணும். அடுத்த வாரம் இதே நாளில் சாட்சியை பார்ப்பீங்க. இதே மாதிரி உங்களுடைய சுகத்துக்காக ஜெபிப்பேன். உங்களை தெரிந்தவங்க, சொந்தக்காரங்க, பாதிக்கப்பட்டவங்க இருந்தால் சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்க்க வைத்து ஜெபிக்க சொல்லுங்கள். அவங்களுக்காக நீங்கள் அந்த நாளில் முடிஞ்சால் உபவாசம் பண்ணி ஜெபிங்க. அடுத்த வாரம் இதே நாளில் முடிஞ்சால் உபவாசம் பண்ணி இரவில் சாப்பிடாமல் ஃபாஸ்டிங்கோட, ஆண்டவரே நான் உபவாசத்தோடு வந்திருக்கிறேன், உங்களுடைய சமூகத்தில் என்னை தொட்டு குணமாக்குங்க, என் குழந்தை குணமாக்க என்னை காத்துருங்க. கட்டாய அற்புதம் நடக்கும், அற்புதத்தை காண்பீங்க. God bless you. Amen.